என் அன்பு பிள்ளையே உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் குழந்தையே நீ யார் யாருக்கெல்லாமோ நேரம் ஒதுக்கி கொண்டிருக்கின்றாய் ஆனால் உன் அம்மா எனக்காக ஒரு ஐந்து நிமிடம் முன்னால் ஒதுக்க முடியாதா என் குழந்தையே நீ எனக்காக இந்த ஐந்து நிமிடத்தை செலவிட்டு ஆனால் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்கான மகிழ்ச்சியை நான் கொடுத்து விடுவேன் என் குழந்தையே அது என்னால் செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கையில்தான் நான் எனக்கான நேரத்தை ஒதுக்கு என்று உன்னிடத்தில் நான் கேட்கப் போகின்றேன் என் குழந்தையே நீ நினைக்கலாம் அம்மா நான் எதற்குமே நேரமில்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றேன் வாழ்க்கை என்ற போராட்டக்களத்தில் ஓட்டமாக என்று நான் ஓடிக்கொண்டே இருக்கின்றேன் ஒரு நொடி கூட எனக்கென்று நிம்மதி கிடைப்பதில்லை எனக்காக ஓய்வும் மன நிம்மதியும் கிடைப்பதே இல்லை நான் உன்னை கண்டு உன் வாக்கினை கேட்க கூடாது என்றெல்லாம் ஒரு நாளும் நினைத்தது கிடையாது என் ஆனால் என்னுடைய நேரம் எனக்கு சரியாக வாய்க்கவில்லை என்பதனால்தான் தாயே உன் வாக்கினை கேட்க முடியாமல் நான் தவித்து நிற்கின்றேன் நீ என்னவெல்லாம் யாருக்கெல்லாம் நான் நேரம் ஒதுக்குகின்றேன் என்று எளிதாக சொல்லிவிட்டாய் உனக்கே நேரம் ஒதுக்க முடியவில்லை என்றால் நான் வேறு யாருக்காக நேரம் ஒதுக்கப் போகின்றேன் என்று என் குழந்தை நீ மனதில் நினைப்பதை நான் நன்கு உணர்வேன் என் குழந்தையே அம்மா உன்னை சோதிக்க நினைக்கவில்லை நீ எனக்காக நேரம் ஒதுக்குவாயா என்பதனை நான் நிச்சயமாக பார்க்கவும் விரும்பவில்லை என் குழந்தையே ஏன் தெரியுமா என் குழந்தையை பற்றி எனக்கு தெரியும் தெரிந்ததனாலே தானே உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் நான் இதை சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா சில நேரங்களில் நீ ஒதுக்குகின்ற நேரமானது உன் வாழ்க்கைக்கு தேவையில்லாத நேரமாக இருக்கின்றது காரணம் இல்லாமல் ஒருவருக்கு நீ ஒதுக்கி நேரம் உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்றது அதாவது தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசுபவர்களுக்கு நீ நேரத்தை ஒதுக்குகின்ற அவர்களின் வார்த்தைகளை எதுவுமே உன் மனதிற்கு நல்ல விஷயங்களை கொண்டு சேர்ப்பது கிடையாது என் குழந்தையே இதுபோன்று செய்கின்றவர்கள் உன்னருகில் இருக்கும் பொழுது அவர்களுக்காக நீ நேரத்தை செலவிடக்கூடாது அல்லவா இதைத்தான் உன்னம்மா நான் சொல்கின்றேன் என் குழந்தையே ஒருவரோடு நாம் பேசுகின்றோம் என்றால் அவர்களிடத்திலிருந்து உனக்கு நேர்மறையான சக்திகள் கிடைக்க வேண்டுமா தவிர ஒரு பொழுதும் எதிர்மறையான சக்திகள் கிடைக்கக்கூடாது சிலரை பார்த்தாலே அவர்களிடத்திலிருந்து இருந்து எதிர்மறை சக்திகள் மட்டுமே உடனடியாக நமக்குள் வந்துவிடும் இது போன்று வராதபடி என் குழந்தை நீ பார்த்துக்கொள்ள வேண்டும் அல்லவா அதனால் தான் யாரிடத்தில் பேசுகின்றோம் இதனால் நமக்கு என்ன நன்மை இருக்கின்றது என்பதனை மட்டும் நீ பார்க்க வேண்டும் என் குழந்தையே இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற விஷயங்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து வாக்கு தருவதற்கான காரணத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே நீ எனக்கான நேரத்தை ஒதுக்கி என் குழந்தை இன்று இந்த நேரம் என் தாயானவளின் வாக்கினை கேட்கின்ற நேரம் மனதிற்குள் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பம் தீர வேண்டும் அதுதான் இன்று உன்னுடைய தாயானவள் என்னுடைய நோக்கம் என் குழந்தையே சில விஷயங்களில் என் பிள்ளை கவனமாக கேள் சிலர் உன் மனதில் இருக்கின்ற சில விஷயங்களுக்கு சிலரிடத்திலிருந்து கிடைத்த பதில் உனக்கு திருப்தியாக இல்லை அது உன்னை மேலும் மேலும் குழப்பமடைய செய்கின்றது இதற்கு மேலும் இதனை என்ன செய்ய முடியும் என்கின்ற மனநிலைக்கு நீ வந்துவிட்டாய் என் குழந்தையே இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே சரியாகத்தானே முடிவெடுக்கின்றோம் அதையும் மீறி நமக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனைகள் தவறான விஷயங்களும் நடக்கின்றது என்று என் பிள்ளை நீ யோசித்து கொண்டே இருக்கின்றாய் அல்லவா உன்னுடைய இந்த யோசனை சரியானது தான் ஏனென்றால் உனக்கு மனக்குழப்பம் வந்ததற்கு காரணமே மற்றவர்களோடு நீ உன்னுடைய கருத்துக்களை கேட்டதுதான் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற பிரச்சினைகளை நீ தீர்த்து கொள்ளாமல் இன்னொருவரிடத்தில் சென்று அதற்கான பதிலையும் ஆறுதலையும் உதவியையும் எதிர்பார்த்துத்தான் இன்று உனக்கு இருக்கின்றது அதிகப்படியான குழப்பத்திற்கு காரணம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ளாமல் நீயோ உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாவற்றிற்கும் அடுத்தவர்களிடத்தில் சென்று ஆறுதலை தேடிக்கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே இப்போதெல்லாம் எல்லாருமே அடுத்தவர்களின் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று யோசித்து கொண்டுதான் தன்னுடைய நேரத்தை செலவிட்டு கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு ஏற்றால் போல நீயும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் குழந்தையே இதை சொல்வதனாலேதான் உனக்கு தீர்வு கிடைக்கின்றது என் என்றால் நிச்சயமாக அது கிடையாது உன்னம்மா நான் இதை செய்யக்கூடாது என்று ஒரு பொழுதும் சொல்ல மாட்டேன் ஆனால் இதை செய்வதனால் உனக்கு மேலும் மேலும் குழப்பமாகத்தான் இருக்கின்றது ஒரு விஷயத்தை செய்யலாமா என்று கேட்டால் செய்யலாம் செய்தால் இப்படி நடக்குமா என்று பயமுறுத்தி விடுவார்கள் அதனால் உன்னுடைய மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா இதை செய்யலாமா என்று அதனிடத்தில் நீ உனக்கான பதிலை தேடு உனக்குள் சிந்தனைகளுக்குள் உனக்கான நல்ல விஷயங்களை எப்படி தொடங்க வேண்டும் என்று நீ பார் என் குழந்தையே அதை விடுத்துவிட்டு அவர்களின் இடத்தில் ஒரு நாளும் என் குழந்தை நீ ஆறுதலை தேடாதே நிச்சயமாக அவமானங்கள்தான் மிஞ்சும் அதனால் எந்த ஒரு நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நீ பெற்றுக்கொள்வதற்கு யாரும் உறுதுணையாக இல்லை என்றால் தெய்வத்தை மட்டுமே நீ நம்பி அந்த காரியத்தில் இறங்கு எந்த சூழ்நிலையிலும் தெய்வம் உன்னை கைவிடாது என்பதனை நீ மறந்து விடாதே என் குழந்தையே இந்த மனிதர்கள் இரக்கமற்றவர்கள் அது மட்டும் இல்லை நன்றி மறந்தவர்களும் அல்லவா தனக்கு உதவி செய்தவர்களுக்கு நன்றி மறந்து நிற்கின்ற இந்த உலகத்தில் என் குழந்தை யாரிடத்திலும் எதையும் உன்னால் எதிர்பார்க்க முடியாது நீ எதிர்பார்ப்பதும் தவறு என்று உனக்கு குழப்பங்கள் வந்துவிட்டது என்றால் தெய்வத்திடம் அனுமதி கேள் தெய்வத்தின் முன்னால் நின்று உன் குறைகளை சொல்லிப்பார் நிச்சயமாக என் குழந்தைக்கு தீர்வு கிடைத்துவிடும் என் குழந்தையே ஒவ்வொரு நாளும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சினைகளுக்கும் உனக்கு பதில் கிடைக்குமா கிடைக்காதா என்று அலைந்து தெரிவதற்கு பதிலாக மற்றவர்களோடு நேரத்தை செலவிடுவதற்கு பதிலாக இந்த தாயானவளை தேடி நீ ஓடி வந்துவிடு அம்மா எப்பொழுதுமே உனக்காக காத்து கொண்டிருப்பேன் என் குழந்தையே உனக்கான நல்ல செய்தியை சொல்ல நான் காத்து கொண்டிருப்பேன் என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி தர வாழ்க்கையில் அனைத்தும் கஷ்டங்களையும் போக்கி தர இந்த தாயானவள் நான் இருப்பேன் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் வைத்துவிட்டு ஒரு பொழுதுமே உனக்கான எதிர்மறையான எண்ணங்களை நான் சொல்ல மாட்டேன் என்ன நடக்கும் என்பதனை அம்மா உனக்கு வெளிப்படையாக சொல்லிவிடுவேன் என் குழந்தையே உன் வாழ்க்கையில் எதனால் உனக்கு பிரச்சனை வந்தது யாரால் வந்தது நீ யாரிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை எல்லாம் தாயானவள் நான் உனக்கு தெளிவாக எடுத்து சொல்லிவிடுகின்றேன் என் குழந்தையே அதன் பிறகு என் குழந்தையின் வாழ்க்கையில் எந்த பயமும் தேவையில்லை அல்லவா வாழ்க்கையில் உண்மை தெரியாமல்தான் வாழ்க்கையின் ரகசியம் தெரியாமல் தான் நீ விழிப்புதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே அதுவே உனக்கு தெரிய வந்து விட்டால் அதன் பிறகு நீ கஷ்டப்படுவதற்கு கவலைப்படுவதற்கும் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்பதனை சர்வநிச்சயமாக என் பிள்ளை நீயும் புரிந்து கொள்வாய் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உணர்ந்து கொண்டு நிச்சயமாக என் பிள்ளை உனக்கானதை நீ பெற்றுக்கொள்வாய் எல்லாம் எல்லா நேரத்திலும் உனக்கானது கிடைக்கவில்லையே என்று வருந்தாமல் உனக்கான நல்ல நேரத்தை இந்த தாயானவள் ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும் இந்த தாயானவள் உடனிருந்து உன் சந்தோஷத்தையும் உனக்கு மீட்டு கொடுப்பின் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசிர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் ஓம் சக்தி போற்றி ஓம் சக்தி போற்றி போற்றி